Praise Lord everyone. இந்த வீடியோவில் நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். இயேசு கிறிஸ்து கடவுளா? தான் கடவுள் என்று அவர் எங்கே சொல்லியிருக்கிறார் வேதத்தில்? இந்த கேள்விக்கான பதிலை பார்க்கலாம். நிறைய பேர் even Muslims and Jehovah Witness இவங்க எல்லாருமே இயேசு கிறிஸ்துவோடைய தெய்வீகத்தன்மை மறுக்கிறவங்க. இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இயேசு கிறிஸ்து பைபிளில் எந்த இடத்துல நான் தான் கடவுள் அப்படின்னு டைரக்டாக சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அதுக்கான பதில் வேதம் தெளிவாக சொல்லுது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இயேசு கிறிஸ்து எந்த இடத்துலையுமே டைரக்டாக நான் தான் கடவுள் என்னை ஆராதிக்கணும்னு சொல்லலை. ஆனால் இயேசு கிறிஸ்து பல இடத்துல பல சுச்சுவேஷனில் இன்டைரக்டாக நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதையும் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ஏன் அவர் நான் தான் கடவுள் அப்படின்னு டைரக்டாக சொல்லலை, அதையும் நம்ம பார்க்கலாம். முதலாவது நம்ம இன்டைரக்டாக இயேசு கிறிஸ்து எங்கெங்கெல்லாம் நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் பார்க்க போகிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம் 30வது வசனத்தை நான் படிக்கிறேன். நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்றார். அப்பொழுது யூதர்கள் மறுபடியும் அவர் மேல் கல்லெறியும்படி கல்லுகளை எடுத்துக்கொண்டார்கள். இப்போ 33வது வசனம் படிக்கிறேன். யூதர்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, நற்கிரியைகளின் நிமித்தம் நாங்கள் உன்மேல் கல் எறிகிறதில்லை, நீ மனுஷனா இருக்க. நல்லா கவனிங்க, இவங்க சொல்றாங்க நீ மனுஷனா இருக்க. ஏன்னா இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல ஒரு மனிதனாக அவங்க எல்லாரும் பார்த்தாங்க, ஓகேங்களா? அதனால சொல்றாங்க நீ மனுஷனா இருக்க, உன்னை தேவன் என்று சொல்லி இவ்விதமாக தேவ தூஷணம் சொல்லுகிறபடியினால் உன்மேல் கல்லெறிகிறோம் என்றார்கள். அப்ப இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல நான் தேவன் அப்படின்னு சொல்லி இருக்கிறது அங்கிருந்த யூதர்களுக்கு புரிஞ்சிருக்கு. அப்ப இந்த வேத பகுதியை படிக்கும்போது இயேசு கிறிஸ்து நான் தான் தேவன் அப்படின்னு அவரு அங்க இன்டைரக்டா சொல்லியிருக்கிறார். அங்கிருந்த யூதர்களுக்கு அது புரிஞ்சிருக்கு, சரிங்களா? இப்ப ரெண்டாவதா ஒரு விஷயத்தை பார்க்கலாம். அது யோவான் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 58வது வசனத்தை நான் படிக்கிறேன். அதற்கு இயேசு, ஆபிரகாம் உண்டாகிறதற்கு முன்னமே நான் இருக்கிறேன் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். 59வது வசனம். அப்பொழுது அவர் மேல் கல் எறியும்படி கல்லுகளை எடுத்துக்கொண்டார்கள். இயேசு மறைந்து அவர்கள் நடுவே கடந்து தேவாலயத்தை விட்டு போனார். ஸோ இந்த இடத்துலயும் யூதர்கள் என்ன பண்றாங்கன்னா, இயேசு கிறிஸ்து வாக்கியத்துக்கு அப்புறம் கல்லுகளை எடுத்து அவர் அடிக்க முயற்சி செய்யறாங்க. ஏன்னா இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு இன்டைரக்டா சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? நான் ஆபிரகாமுக்கு முன்னாடியிலேருந்து இருக்கிறேன் அப்படின்னு. அப்ப ஆபிரகாமுக்கும் இயேசுவுக்கும் எத்தனை வருடம், எத்தனை வருஷங்காலம் டிஸ்டன்ஸ், எவ்வளோ வருஷங்காலம் நூற்றாண்டு டிஸ்டன்ஸ்ல இருக்கும்பொழுது இயேசு கிறிஸ்து நான் ஆபிரகாமுக்கு முன்னாடியே இருந்து இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா இயேசு கிறிஸ்து ஒரு மனிதன் இல்லை, நான் ஒரு கடவுள் அப்படின்னு நிரூபிக்கிறத அங்க இருக்க யூதர்களுக்கு கோபம் வந்துருச்சு. அவர் கடவுள் தன்னை சொல்றாரே அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க போறாங்க. அப்ப இயேசு கிறிஸ்து பல இடத்துல இன்டைரக்டா நான் தான் கடவுள்னு மக்களுக்கு அங்க தெரிவிக்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்னொரு வசனம் படிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் அதில் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் 14ஆம் வசனம். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது. அப்ப இயேசு கிறிஸ்து தான் அந்த வார்த்தையா சொல்றாங்க. தேவனாய் இருந்தார் இயேசு கிறிஸ்து ஆதியில, அதாவது இந்த பிகினிங், உலகம் உண்டாவதற்கு முன்னமே அவர் தேவனாக இருந்திருக்கிறார். அப்ப 14ஆம் வசனத்தை படிக்கும்போது அந்த வார்த்தை மாம்சமாகி, அப்படின்னா இயேசு கிறிஸ்துவா அந்த வார்த்தையாக இயேசு கிறிஸ்து, தேவனாகிய இயேசு கிறிஸ்து மாம்ச வடிவில், அதாவது மனித வடிவில் இந்த பூமிக்கு வந்ததா பைபிள் சொல்லுது. அப்ப இயேசு கிறிஸ்து கடவுள், அவர் தேவன் என்று பைபிள்ல ஆதாரமா எல்லா இடத்துலையுமே வசனம் இருக்கு. இன்னொரு வசனம் படிக்கிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 20ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். இங்க லூக்கா சொல்றாரு, ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய ரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட தமது சபையை. அப்படின்னா இந்த இடத்துல லூக்கா மென்ஷன் பண்றது தேவன் தம்முடைய சுய ரத்தத்தினாலே. யார் நமக்காக தன்னுடைய ரத்தத்தை குறித்து இந்த சபையை சம்பாதித்தது? யார் தன்னுடைய ரத்தத்தை குறித்து நம்ம பாவங்களை மன்னித்தது? இயேசு கிறிஸ்து தான் தன்னுடைய ரத்தத்தை சிலுவையிலே கொடுத்தார். அப்ப லூக்கா எழுதும்போது இயேசு கிறிஸ்துவை எப்படி அட்ரஸ் பண்றாருன்னா, தேவன் தம்முடைய சுய ரத்தத்தினாலே. அப்ப அங்க ஏன் இயேசு தன்னுடைய சுயரத்தத்தினாலே சொல்லாம தேவன் சொல்றாருன்னா, இயேசு கிறிஸ்து தான் தேவன் என்று அவருக்கு தெரியும். அதனால்தான் இந்த இடத்துல வேதத்துல தேவன் இயேசு கிறிஸ்துவை தேவனாக இங்க அட்ரஸ் பண்றாங்க. சரிங்களா? இன்னொரு வசனம் படிக்கலாம். தோமா கூட சொல்லியிருப்பாரு. அதே யோவான் எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். தோமா அவருக்கு பிரதியுத்தரமாக, என் ஆண்டவரே என் தேவனே என்றான். அப்ப இயேசு கிறிஸ்து அங்க நிக்கிறாரு. தோமா வந்து என்ன சொல்றாருன்னா, என் ஆண்டவரே என் தேவனே, கடவுளே என் கடவுளேன்னு சொல்றாரு. அப்ப இயேசு கிறிஸ்து தடுக்கலையே, நான் கடவுள் இல்லைன்னு சொல்லியிருக்கணுமே. ஆனா இயேசு கிறிஸ்து தடுக்கலை. ஏன்னா இயேசுக்கு தெரியும் நான் தான் கடவுள் என்று. அப்போஸ்தலருக்கும் தெரியும், இயேசுவை பின்பற்றினவங்களுக்கும் தெரியும், வேதம் எழுதினவர்களுக்கும் தெரியும் இயேசுதான் கடவுள் என்று. சரி, இன்னும் பல இடங்கள் நான் படிக்கல, ஆனால் வசனங்கள் சொல்றேன். தீத்து 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், அப்புறம் 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், இப்படிப்பட்ட வேத வசனத்துல இயேசுதான் கடவுள் என்று உறுதியாக சொல்லியிருப்பாங்க. நான் கடைசியாக ஒரு வசனம் படிக்கிறேன். எபிரேயர் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். எல்லாத்துக்கும் மேல பிதாவாகிய தேவனே சொல்லியிருப்பார், குமாரனை நோக்கி தேவனே உம்முடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது. இந்த இடத்துல குமாரனை நோக்கி, அதாவது இயேசு கிறிஸ்துவை நோக்கி தேவன் சொல்றாரு தேவனே. அப்படின்னா இயேசு கிறிஸ்து தேவன். சரிங்களா? இதோட நம்ம இயேசு கிறிஸ்து நிறைய இடங்கள்ல இன்டைரக்டா வேதமும் சொல்லுது அவர் தான் கடவுள் என்றும் அவர் தான் தேவன் என்றும். இன்னமும் பல இடங்கள்ல இயேசுவை ஆராதிச்சாங்க. உதாரணத்துக்கு மத்தேயு எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், அதே மத்தேயு எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம், அதே மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். இந்த எல்லா இடங்களும் இயேசுவை தொழுது கொண்டாங்க, இயேசுவை ஆராதிச்சாங்க, இயேசுவை வணங்கினாங்க. ஆனா பைபிள் சொல்லுது, தேவன் ஒருவர் தான் ஆராதனைக்குரியவர், வணக்கத்துக்குரியவர், அவர் ஒருவர் தான் எல்லா தகுதிக்கும் உடையவர். ஆனாலும் இந்த இடத்துல இயேசுவை ஆராதிக்கும் போதும், இயேசுவை வணங்கும் பொழுதும், இயேசுவை தொழுது கொள்ளும் பொழுதும் இயேசு அதை நிராகரிக்கவில்லை. ஏனென்றால் அவர்தான் கடவுள் என்று அவருக்கு தெரிந்தது. அதுதான் வேதமும் சொல்லுகிறது.
இன்னொரு வசனமும் படிக்கலாம். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல இந்த வசனம் தெளிவா இருக்கும். நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதள பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களை நிவர்த்தி செய்கிற பலியா இருக்கிறார். இயேசு கிறிஸ்து கடவுள் இல்லை என்றால், அவர் தெய்வீக தன்மை இல்லை என்றால், அவருடைய மரணம், அவருடைய ரத்தம் எப்படி இந்த உலகத்தில் உள்ள எல்லா பாவங்களையும் சுமந்து தீர்க்க முடியும்? அவர் ஒரு மனிதனாக இருந்தால் கண்டிப்பாக அது முடியாதுல்ல. அப்ப இயேசு கிறிஸ்து கடவுள் என்று, அவர் தெய்வீக தன்மை உடையவர் என்று வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுது. இப்போ அடுத்த கேள்வி, நம்ம முதல் கேள்விக்கான பதில் பார்த்துட்டோம். இயேசு கிறிஸ்து கடவுள் என்றும் அவர் தெய்வீக தன்மை உடையவர் என்றும் அவர் வேதமும் அதான் சொல்லுது, சீடர்களும் அதான் சொல்றாங்க, இயேசுவும் நிறைய இடத்துல இன்டைரக்டா அதான் சொல்லியிருக்கிறார், இயேசு கிறிஸ்து கடவுள் என்று. இதை யாராலையும் மறுக்கவும் முடியாது. வேதத்தை படிச்சீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக தெரியும் இயேசு கிறிஸ்து தான் கடவுள் என்று. சரிங்களா? அப்ப அடுத்த கேள்வி என்னன்னா, இயேசு கிறிஸ்து ஏன் டைரக்டா நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லலை? இந்த கன்ஃபியூஷன் எல்லாருக்கும் இருக்கும். ஸோ அதுக்கு தான் ஆன்சர் வேதத்துலையும் இருக்கு. பிலிப்பியர் எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நான் படிக்கிறேன். அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். அப்ப இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்ததற்கு தாழ்மையின் ரூபம் எடுத்து ஒரு form of servant, he took the form of servant, அதாவது ஒரு தாழ்மையின் ஒரு வேலைக்காரனை போல இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார். அவர் வந்ததுக்கு இங்க நோக்கம் நான் கடவுள், நான் ராஜா அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கோ அவர் வரல. அவர் வந்ததற்கு நோக்கம் என்னன்னா தாழ்மையின் ரூபம் எடுத்து வந்திருக்கார். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் யோசிச்சு பாருங்க, ஒரு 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 திருடர் கும்பல் இருக்கிறாங்க, ஒரு ஐபிஎஸ் கலெக்டர் இருக்கிறார், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருக்கிறாரு. அவர் வந்து அந்த திருட்டு கும்பலை திருத்துறதுக்காக சில முயற்சிகள் எடுக்கிறாரு. அது கடைசியாக அவர் வந்து ஒரு விஷயத்தை அவர் பிளான் பண்ணுறாரு. நானே அவங்களுடைய நண்பர்களை ஒருவன் போல் ஆகி அவங்கள வந்து கடைசியாக நான் மாற்றணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்து அவருக்கு அப்புறம் என்ன பண்ணுறாரு, அப்போ அவங்ககிட்ட நண்பர்களாக மாறணும்னா அவர் போலீஸ் ட்ரெஸ் போட்டு போக முடியுமா? இல்லை போலீஸ் ஜீப்பில் போக முடியுமா? கண்டிப்பாக போக முடியாது. அதனால அவங்கள மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ஒரு சாதாரண மனுஷன் போல் தன்னோட யூனிஃபார்மை கட்டிட்டு சாதாரண மனுஷன் போல் அவர் போகிறார். அப்போ அங்கே போயிட்டு நான் தான் போலீஸு, நான் தான் ஐபிஎஸ், என் கூட ஃப்ரெண்டாக இருங்கன்னு சொன்னால் அவங்க ஃப்ரெண்டாக இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. சாதாரண ஒரு லோக்கலான ஒரு மனுஷன் போல் பழகி அவங்கள வந்து சரியான பாதையில் நடத்தி இந்த திருட்டு தொழிலேருந்து வெளியில் கொண்டு வர்றது அவரோட ஐடியா. ஸோ அதேமாரி தான் இங்கே இயேசு கிறிஸ்துவும் அவர் தேவனாக ரூபமாக இருந்து ஒரு ஒரு பாவத்தில் வாழ்கிற மனிதனுக்கு ஒரு மனிதனாக வந்த தெய்வம் நான் கடவுள் நான் கடவுள் எல்லா இடத்துலையுமே அவர் டைரக்டாக அவர் சொல்லிக்கல. ஆனால் பல இடங்கள் அவர் இன்டைரக்டாக நான் தான் கடவுள் என்று அவர் சொல்லியிருக்கிறார். யூதர்களுக்கு வேதத்தில் நம்ம படிக்கிறோம். ஸோ இதுதான் வந்து முக்கியமான விஷயம். என்னன்னா, ஏன் இயேசு கிறிஸ்து நான் வந்து கடவுள்னு டைரக்டாக சொல்ல, நான் அவர் வந்ததற்கான நோக்கத்தை படித்தோம் அப்படின்னா நமக்கு புரிஞ்சிடும். அவர் எடுத்ததே தாழ்மையின் ரூபம். அவர் கடவுளின் ரூபத்தை, அதாவது தெய்வனுடைய சமமாக இருப்பதை ஒரு கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தேவனோடு இருப்பதை விட்டுட்டு அவர் இறங்கி வந்திருக்கிறதுனால தான் அவர் இங்கே வந்துட்டு நான் கடவுள், என்னை வணங்குங்க, என்னை உங்களுக்கு ராஜாவாக்குங்க, இந்த உலகத்தை நான் மாற்ற போகிறேன் அப்படின்னு வந்து அவர் சொல்லிட்டு பேத்திக்கிட்டு அவர் தெரியல. புரியுதுங்களா? அவர் வந்ததற்கான நோக்கமே தாழ்மையின் ரூபம் எடுத்தார், அடிமையின் ரூபம் எடுத்தார். இப்போ அவர் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நான் தான்ப்பா கடவுள் அப்படின்னு எல்லாருக்குமே அவர் சொல்லியிருந்தா எல்லாருமே என்ன பண்ணியிருப்பாங்க, ஐயோ கடவுளா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்ச நேரத்துல ராஜாவை மாற்றிருப்பாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து அதை விரும்பலை. அவர் விரும்பினது தாழ்மையின் ரூபத்தை. அதனால தான் இயேசு கிறிஸ்து அங்கே நான் தான் கடவுள், என்னை நீங்கள் வணங்கணும், என்னை ராஜாவாக்கணும்னு எங்கேயுமே சொல்லலை, அது விருப்பமும் படலை. ஸோ ஜெகோவா விட்னஸ் முஸ்லீம்ஸ்லாம் இந்த கேள்வி கேட்பாங்க, இயேசு கிறிஸ்து ஏன் கடவுள்னு சொல்லலை, இயேசு கிறிஸ்து கடவுள் எங்கே பைபிளில் சொல்லியிருக்கு? ஸோ நம்ம படிக்கும் போது அதுக்கான ஆன்சர்ஸ்லாம் நம்ம பார்த்தோம். இயேசு கிறிஸ்து வேதம் சொல்லுது இயேசு கிறிஸ்து தான் கடவுள் என்று பல இடங்கள் ஆதாரமாக இந்த வசனத்தை பார்த்தோம். அது மாத்திரம் இல்லாமல் ஏன் இயேசு கிறிஸ்து கடவுள்னு டைரக்டாக சொல்லலைன்னா, அவருடைய பர்பஸ், அவரது பூமிக்கு வந்த நோக்கம் தாழ்மையின் அடிமையாக ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு. அதனால்தான் அவர் தான் தான் ராஜா, நான் தான் கடவுள், என்னை வணங்குங்க, என்னை ராஜாவை மாற்றுங்கன்னு அவர் என்னைக்கும் சொல்லலை. இதுதான் ஆன்சர். ஆமென்.